அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி. ஆவணி மாதம் அப்படின்னாலே நமக்கு ரொம்ப பெரிய விசேஷம் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி தான். நான் வந்து இந்த வீடியோ பதிவில் எப்படி வந்து எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி வந்து செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறதான் வந்து காட்டியிருக்கேன். நேற்று வந்து மதியம் ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கே சதுர்த்தி வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு, செவ்வாய்க்கிழமை. அன்னைக்கு சாயங்காலமே வந்து விநாயகரை வந்து நான் வந்து அழைச்சிட்டு வந்துட்டேன், வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். ஆனால் வந்து வீட்டில் நம்ம முறைப்படி அழைக்கணும் இல்லையா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நான் சூரிய உதயமானதுக்கப்புறம் புதன்கிழமை காலையில் நல்ல நேரம் பார்த்து அழைச்சேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி விநாயகர் விக்கிரகங்களுக்கு எல்லாமே ஐந்து பொருட்களால் அபிஷேகம் வந்து பண்ணேன். திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி, தேன், இந்த ஐந்து பொருட்களாலையும் வந்து நல்லபடியாக வந்து அபிஷேகம் பண்ணேன். அதே மாதிரி இந்த வெள்ளருக்கு கட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க திருஷ்டிகளை வந்து அகற்றக்கூடியது. அந்த வெள்ளருக்கு கட்டை, வெள்ளருக்கு விநாயகர், இந்த மாதிரி அந்த வெள்ளருக்கு சம்பந்தப்பட்ட அதுல செஞ்ச விநாயகரான பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, திருஷ்டியை வந்து அகற்றக்கூடியது. அதுக்குமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விநாயகர் சிலையை வந்து நம்ம எப்படி பராமரிப்போமோ அதே மாதிரி மாசத்துக்கு ஒரு தடவையாவது அதை வந்து நல்லா வந்து பன்னீரால கழுவி அதுக்கப்புறம் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு நல்லபடியா வந்து வீட்டில் வந்து மாட்டி விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நேற்று நான் ஷார்ட்ஸில் சொன்ன மாதிரி எருக்கம்பூ வந்து நான் வந்து பறிச்சுட்டு வந்திருந்தேன். அதை வந்து இன்னைக்கு வந்து விநாயகருக்கு வந்து மாலையாக கோக்கணும் அப்படிங்கிறனால அந்த மாலையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நம்ம கையால் வந்து கோத்து போடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லையா? விநாயகர் நினச்சிக்கிட்டே நல்லபடியாக அடுத்த வருஷமும் இதே மாதிரி விநாயகரை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டே வந்து இது வரைக்கும் நமக்கு செஞ்ச எல்லா நல்லதுக்குமே அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு, நமக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்திருக்கும் இல்லையா, அது வந்து நமக்கு வந்து இருக்கக்கூடிய அனுபவங்கள் அப்படிங்கிறதையும் அந்த அனுபவத்தை கொடுத்த அந்த இறைவனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நன்றி சொல்லிட்டு நான் வந்து நிலைவாசல்ல இருக்க கற்பக விநாயகருக்கு இன்னைக்கு ஒரு தீபம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் நிலைவாசல்ல குலதெய்வத்துக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து விளக்கு வந்து ஏத்திட்டு இந்த தோப்பு கரணம் போடுறது, குட்டிக்கிறது, இது வந்து பாத்தீங்கன்னா விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான விஷயம். இந்த மூணு விஷயங்கள் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் காலையில ஒரு ஷார்ட்ஸ்ல. அதுல ரெண்டு விஷயம் நான் பண்ணிட்டேன். இன்னும் ஒண்ணு சிதறு தேங்காய் மட்டும்தான் உடைக்கணும். அது இன்னைக்கு உடைக்க முடியுமா என்னன்னு தெரியல, இது வரைக்கும் அந்த முடிவு பண்ணல. ஸோ நல்லபடியா வந்து இதுதான் வந்து எங்க வீட்டுக்கு நாங்க அழைச்சிட்டு வந்த ராஜ கணபதி இவர் தான். பச்சை கலர்ல நான் வந்து இந்த வருஷம் வாங்கியிருந்தேன். ஒவ்வொரு முறையும் வந்து பாத்தீங்கன்னா வண்ணங்களால ஆன விநாயகர் தான் வந்து வாங்குறேன். கடந்த ரெண்டு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வஸ்திரமும் வந்து வந்து புதுசா வந்து வாங்குறேன். போன தடவையும் விநாயகர் துண்டுன்னு நம்ம கடையில கேட்டாலே தருவாங்க. அதே மாதிரி இந்த தடவையும் வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி வாங்காம அதுலயே கொஞ்சம் கம்மியான மீட்டர்ல வாங்கியிருந்தேன். பட்டு துணி மாதிரி வாங்கியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. விநாயகருக்கு எருக்கம்பூ மாலை எல்லாமே சாத்தி நல்லபடியா வந்து விநாயகரை வந்து வீட்டுக்குள்ள வந்து அழைச்சிட்டு வந்தாச்சு.
வரலட்சுமி நோன்பு எப்படி மூணு நாள் நம்ம பண்றோமோ அதே மாதிரி விநாயகரையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அழைச்சிட்டு வரும்போது அவரை அழைச்சிட்டு வர்றது ஒரு நாள், அன்னைக்கு வந்து பூஜை பண்ணுவோம். அடுத்த நாளும் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல அவரை வச்சிருந்து மூணாம் நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அவரை வந்து ஆத்துல போய் விடணும் அப்படிங்கிறதான் வந்து ஐதீகம். நேத்து நான் வாங்கிட்டு வந்தது கணக்கு கிடையாது. இன்னைக்கு நான் மனையில அவரை அமர்த்தினதுல இருந்து தான் கணக்கு. இன்னைக்கு காலையில ஒன்பதே கால் டு பத்தே கால் வந்து நல்ல நேரமா இருந்தது. அந்த நல்ல நேரத்துல நான் வந்து பாத்தீங்கன்னா அழைச்சிட்டு வந்துட்டு நான் நேத்து வீடியோல சொன்ன மாதிரி எப்படி வந்து விநாயகரை வந்து நம்ம வந்து வந்தோடனே வீட்டுக்கு பெரியவங்க யாராவது வந்தாங்க அப்படின்னா உடனே வந்து குடிக்க தண்ணியோ இல்ல நீராகாரமோ எதுமோ கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி விநாயகரை அழைச்சிட்டு வந்தோடனே முதல் வேலையா பால் வந்து வச்சு அவருக்கு வந்து தூப தீப ஆராதனை எல்லாமே காமிச்சேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்கெல்லாம் வந்து ஏத்தி நல்லபடியா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வருஷம் இருக்கும்போது நிறையவே வந்து கிடைச்சிது. அதனால வந்து நல்லபடியா வெள்ளை இருக்கு, அதுக்கப்புறம் அந்த ஒயலட் கலர் எருக்கம்பூ, இது ரெண்டுமே வந்து கிடைச்சிது. ரொம்ப சந்தோஷமா வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து விநாயகருக்கு மாலை வந்து அணிவிச்சு நல்லபடியா வந்து அமர வச்சுட்டேன் மனையில. மனையில சந்தோஷமா அமர்ந்து அவர் வந்து நாங்க செய்யற கொழுக்கட்டையும் பார்த்துக்கிட்டே தான் இருந்தாரு, எப்படி செய்யறோம் அப்படின்னு. இந்த வருஷம் எந்த வருஷமும் இல்லாத விட ரொம்பவே வந்து சாஃப்டா ரொம்ப டேஸ்டியா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமா தான் பண்ணியிருந்தேன். எனக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே மாவு வந்து சுடுதண்ணி ஊற்றி கையில பிசைவேன். இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் மாவு போட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூரணம் வந்து செய்யறதுக்கு இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா பொட்டுக்கடலை, வெல்லம், அதுக்கப்புறம் ஏலக்காய் இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி இந்த முறை வந்து யோகியும் வந்து பாத்தீங்கன்னா கொழுக்கட்டைக்கு வந்து உருண்டையெல்லாம் புடிச்சு கொடுத்தான். ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. எல்லாருமே வந்து சேர்ந்து செய்யும் பொழுது அந்த வீட்டுல விசேஷம் அப்படின்னாலே எல்லாருமே உட்கார்ந்து செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம் இல்லையா. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம விசேஷ நாட்கள்ல தான் நடக்கும். இப்ப வந்து நிறைய பேர் மொபைலு, அதுக்கப்புறம் வந்து டிவி அதை பார்த்துட்டு வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் வந்து ஜாலியா வந்து அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. வீட்டுல வந்து யார் வந்து இந்த பூஜையெல்லாம் செய்யறாங்களோ அவங்க மட்டும் வேலை செய்யற மாதிரி இருக்கும். ஆனா இந்த முறை வந்து அப்படி இல்லை. எனக்கு வந்து என் பையன் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணான். இந்த பூரண கொழுக்கட்டை வந்து பாத்தீங்கன்னா நேத்து ஒரு அதனுடைய தாத்பரியத்தை வந்து நான் சொல்லி இருந்திருப்பேன். இந்த வெண்மை அப்படிங்கிறது அந்த அரிசி வந்து பாத்தீங்கன்னா மாவு, அது வந்து நமக்கு சாத்விகத்தை குறிக்கக்கூடியது. அந்த பூரணம் உள்ள வைக்கிற அந்த இனிப்பு வந்து பாத்தீங்கன்னா பூரண நிறைவுடைய மகிழ்ச்சியை குறிக்கக்கூடியது. இது எல்லாத்தையும் தன்னகத்துக்குள்ளே வச்சிருக்கிற அந்த விநாயகர் நமக்கு எப்பவுமே மகிழ்ச்சியை தருவாருங்கிறதான் இந்த பூரண கொழுக்கட்டையோட அர்த்தம். அதுக்கப்புறம் நேத்து நான் வந்து நவகிரக சாம்பிராணி வந்து வாங்கியிருந்தேன். இதுல வந்து என்னென்னலாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த சாம்பிராணியும் வந்து ரெடி பண்ணிட்டேன். பொதுவா பிறந்த நாள் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டுல அப்பெல்லாம் வந்து இப்பதான் கேக் வெட்டுறாங்க, அப்பெல்லாம் கேசரி தான் செய்வாங்க. கேசரி செஞ்சே ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு விநாயகருக்கு ஸ்பெஷலா அதுவும் மஞ்சள் கலர் ஃபிளேவர்ல வந்து கேக் கேசரி வந்து செஞ்சிருந்தேன். ஸோ கேசரி வந்து பாத்தீங்கன்னா அது மேல வந்து நம்ம எப்படி மெழுகுவர்த்தி ஏத்துவோமோ கேக்குக்கு மேல அதே மாதிரி மெழுகு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த சின்னதா வந்து நம்ம கேண்டில்லாம் வந்து ஏத்துவோம் இல்லையா, அந்த இது நம்ம வீட்டுல இருக்கு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து கேசரி மேல வச்சு ஏத்துனா எனக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. விநாயகருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சொன்னேன் ஹாப்பி பர்த்டே விநாயகா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தூப தீப ஆராதனை எல்லாமே காமிச்சோம். அதுக்கப்புறம் நவகிரக தோசை அந்த சாம்பிராணி வந்து போட்டேன். ரொம்பவே நல்லா வாசமா இருந்தது. வாழை மரம் வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் வந்து கிடைச்சிச்சு. ஸோ இதை வந்து நான் வந்து கட்டிட்டேன். ரொம்பவே வந்து இந்த வருஷம் எளிமையா இருந்த மாதிரி இருந்தாலுமே விநாயகருக்கு பிடிச்ச பூரண கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து பால் கொழுக்கட்டை, சர்க்கரை பொங்கல், கேசரி, பால் பாயாசம் இது எல்லாமே வச்சுட்டு நல்லபடியா வந்து நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. வீட்டில் இந்த தடவை வந்து நிறையவே பண்ணியிருந்தோம். ஸோ பொதுவாக வந்து கொழுக்கட்டை வந்து நாலு வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாகவும் பண்ணுறதும் இருக்கும். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகைக்கு நான் எப்படி வந்து நானே இவ்வளோ பண்ணேனான்னு ஆச்சரியமா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது இல்லையா? அந்த மாதிரி தான் எனக்கு இந்த விநாயகர் சதுர்த்திக்கும் அப்படிதான் இருந்துச்சு. ஆடி கிருத்திகைக்கு இதே மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா புது புடவை தான். அன்னைக்கு நான் புது புடவை தான் கட்டியிருந்தேன். வாயில் புடவை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பொதுவாக நான் விநாயகர் சதுர்த்தினாலே கொஞ்சம் வந்து அந்த புது புடவை கட்டணும் அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா முழு முதற் கடவுளான அவ எதை தொடங்கினாலும் பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்குங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? சரி, அன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புது புடவையெல்லாம் கட்டினோம்னா நமக்கு அந்த வருஷம் ஃபுல்லா ஒரு புது புடவையா வரும், நல்லா வந்து ட்ரெஸ் எல்லாம் நல்லா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை. இது என்னுடைய நம்பிக்கை தானே தவிர மற்றபடி வந்து எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம், அவ்வளவுதான். கடவுள் நம்மளை வந்து நல்லா வச்சிருக்காரு அப்படிங்கும்போது அவர்கிட்ட வந்து இதெல்லாம் காட்டி நீ நீங்க என்ன நல்லா தான் வச்சிருக்கீங்க, நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக நன்றி சொல்லணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த மாதிரிலாம். அதுக்கப்புறம் வந்து நான் வில்வம் வந்து கிடைச்சது எனக்கு, அருகம்புல் கிடைச்சது, செவ்வந்தி மலர் கிடைச்சது, அதே மாதிரி எருக்கம்பூவும் கிடைச்சதுனால இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா எருக்கம் இலையிலையும் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இருபத்தோரு இலைகளை கொண்டு நான் வந்து அர்ச்சனை பண்ணேன். எல்லாமே வந்து இருபத்தோரு கணக்கு பண்ணி நான் வந்து நூத்தி எட்டு அர்ச்சனை வந்து விநாயகர் போற்றி வந்து சொல்லி படிச்சேன். ஆஹ் யோகியும் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ல சொல்ல போற்றி போற்றின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். எனக்கே இந்த தடவை ஆச்சரியமா தான் இருந்துச்சு. இந்த தடவை சாமி கும்பிடும் போது அவனும் வந்து நிறைய வந்து மாற்றங்கள் தெரிஞ்சிச்சு, ஒத்துழைப்பு வந்து கொடுக்குற மாதிரி தெரிஞ்சிச்சு, நிறைய விஷயங்கள் வந்து ஹெல்ப் பண்ணான். ஸோ அதனால வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ விநாயகர் வந்து அருளோட நல்லபடியா வந்து நூத்தி எட்டு போற்றி சொல்லி வில்வத்தால வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்கும் அர்ச்சனை பண்ணலாம், அதே மாதிரி விநாயகருக்கும் அர்ச்சனை பண்ணலாம். எருக்கம்பூ வந்து பாத்தீங்கன்னா விநாயகருக்கும் மாலை வந்து போடலாம், வெள்ளருக்கு மாலை விநாயகருக்கும் போடலாம், சிவபெருமானுக்கும் போடலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேருக்குமே வந்து இன்னைக்கு வந்து அந்த விஷயத்த வந்து செய்யலாம். ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவார் சிவபெருமானுமே. விநாயகரை வந்து வணங்கும் போது சிவபெருமானும் கண்டிப்பா சந்தோஷப்படுவாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூர தேங்காய் உடைக்கிறது அப்படிங்கிறது நீங்க சாயங்காலம் நேரத்துல கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து உங்க திருஷ்டியெல்லாம் வந்து அகலணும், நம்ம வந்து குடும்பம் வந்து சுபிக்ஷமா இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து சூர தேங்காய் வந்து உடைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அது வந்து எப்படி வந்து குழந்தைங்க வந்து ஏதாவது கீழே போட்டா வந்து எப்படி கலகலன்னு சிரிக்குமோ அதே மாதிரி சூர தேங்காயை வந்து உடைக்கும் பொழுது அந்த சத்தம் அந்த சிதறதை பார்த்து விநாயகரும் சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம விநாயகர் இன்னைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு நம்மளை வந்து ஆண்டு முழுவதும் நல்லபடியா வச்சிருக்கணும். அவருடைய ஆசீர்வாதத்துல எல்லா விஷயங்களும் நம்ம எல்லாருடைய வேண்டுதலும் நல்லபடியா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆவணி மாதத்துல அவர் பிறந்த தினத்துல நம்ம நல்லபடியா வந்து அவரை வணங்கி இந்த வருஷம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா எல்லாமே நடக்கணும், நமக்கு நினைச்ச நியாயமான ஆசைகள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அவருக்கு வந்து ஆஹ் தூப தீப ஆராதனை எல்லாம் காமிச்சு நெய்வேத்தியம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாதம்லாம் படைச்சிட்டு ரொம்பவே சந்தோஷமா வந்து அவரை வந்து வணங்கியாச்சு. உங்க வீட்டுல நீங்க எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவீங்க? போட்டோ வச்சு வழிபடுறவங்களும் இருப்பாங்க, சிலை வாங்கி வழிபடுறவங்களும் இருப்பாங்க. உங்க வீட்டுல விநாயகர் வந்தாரா? என்ன மாதிரி பிரசாதங்கள்லாம் செஞ்சீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சந்தோஷமா வந்து தெரிவிங்க. நம்ம சந்தோஷத்தை பகிரும்போது அது வந்து பல மடங்கா வந்து நம்ம மற்றவங்களுக்கும் அது போய் சேரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி நம்ம துக்கத்தை பகிரும்போது அது வந்து பாதியா குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து எனக்கு வந்து சந்தோஷத்தான் வந்து அதிகமா இருந்த மாதிரி இருந்தது. மனசு நிறைவா ஆஹ் ராஜ கணபதி வந்து நம்ம வீட்டுல உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறதுல, அதுவும் புதன்கிழமை பச்சை கலர் விநாயகரே எனக்கு கிடைச்சிட்டாரு. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பொறி சுண்டல் எல்லாமே வந்து நல்லபடியா வந்து கொடுத்தாச்சு விநாயகருக்கு. அவரும் ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. உங்க ஏரியாவில் நீங்க வந்து விநாயகர் சதுர்த்தி சில பேர் சிலையை பெருசா வாங்கி தெருவுல வந்து வந்து நல்லா கிராண்டா செலிப்ரேட் பண்ணுவாங்க. வீட்டுல விட எல்லாரும் சேர்ந்து தெருவுலையும் கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி கொண்டாடுறதும் ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷமானதான். எங்க தெருவுல அந்த மாதிரிலாம் கிடையாது, அவங்க வீட்டில தான் கும்பிடுவாங்க. எங்க மாமனார் வீட்டு சைடு போகும்போது அங்க வந்து வச்சிருக்காங்க. மேபி சாயங்காலம் போனாலும் போவோம். போற மாதிரி இருந்தா கண்டிப்பா நான் அதையும் ஷார்ட்ஸ்ல வந்து போடுறேன். அந்த விநாயகர் எப்படி இருக்காருங்கிறதையும் காட்டுறேன். யோகிக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிரசாதம்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அவரு செஞ்சது இல்லையா, அதனால ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் சாப்பிட்டோம். நீங்களும் பிரசாதம்லாம் சாப்பிட்டீங்களா அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓம் கணபதியை போற்றி.